ஒரு யங் ஏஜில் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய கால் கொஞ்சம் பெண்டாக இருக்குது. அந்த பெண்டுனால தான் அவங்களுக்கு இந்த ஆர்த்ரைட்டிஸ்னால இருக்கிற பெயினும் ஜாஸ்தி ஆகுது. ஸோ அது வந்து நம்ம சர்ஜரி பண்ணி வந்து ஜாயிண்ட்டை வந்து மாற்றுறது மூட்டு. ஸோ இது யாருக்கு ஐடியல்னா ஒரு ஏஜ்டு பர்சன், ஒரு 60 இயர்ஸ் மினிமம் 60 ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குதுன்னா அவங்களுக்கு வந்து knee replacement absolutely ideal. Osteotomy அப்படின்றது ஸோ ஒரு ஓப்பன் சர்ஜரி. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஸ்டிச்சஸ் பிரிக்கிறதுன்னு பார்க்கும்போது ஒரு 10 டேஸ் ஆகும். சூச்சர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி அவங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தீபம் டிவியின் தமிழ் ஒளி.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
ஒருங்கிணைந்த தமிழ்த்தென்றல் திருவிக்க அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் வீரமாமுனிவர் அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விளையாட்டு விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் உடற்கல்வித்துறை இணை இயக்குநர் வைத்தியநாதன் ஆகியோர் பங்கேற்றனர். சட்டமன்ற உறுப்பினர் நேரு விழாவை துவக்கி வைத்து மாணவர்களை வாழ்த்தி பேசினார். மேலும் சுதந்திர தின அணிவகுப்பில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். தலைமை ஆசிரியர் நிலை 1 ரவிச்சந்திரன், தலைமை ஆசிரியர் நிலை 2 விஜயலட்சுமி மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். அண்ணாதிடல் மைதானத்தை விரைவில் தயார் செய்து மாணவர் பயன்பாட்டிற்கு அளிப்பதாக உறுதியளித்தார். மாணவர்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர் முருகன் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி ஊழியர்கள் செய்திருந்தனர்.
இப்பொழுது ஏந்தி கொண்டிருக்கின்றது. உடற்கல்வித்துறை இயக்குனர் சேர்ந்து இப்பொழுது இந்த ஜோதியானது மிகவும் அழகாக ஏற்றப்பட இருக்கின்றது. மாணவர்கள் அனைவரும் உற்சாகமாக கைத்தட்டி நமது ஜோதியினை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் களிப்புடன் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நமது பள்ளியின் ஒற்றுமையானது இதில் அழகாக வெளிப்படுகின்றது. மாணவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்த பள்ளியாக நமது பள்ளி அழகாக அணிவகுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் நாங்கள் இங்கே கௌரவிக்க இருக்கின்றோம். நம்ம இந்த மாணவர்கள்.
அங்க பாருங்க பிரின்சிபல் சார், நேரா பாருங்க.
டெல்லியில் நடக்கும் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்ட கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் சார்பில் 51 வகை மரபு நெல் விதைகள் வழங்கும் நிகழ்ச்சி தமிழ் சங்க வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ் சங்கத்தின் தலைவர் முத்து தலைமை தாங்கினார். கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கத்தின் நிறுவனர் ராஜா, ரேகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் கடந்த 4 ஆண்டுகளாக சேகரித்த 51 வகை மரபு நெல் விதைகள் டெல்லி கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டு தமிழ்நாடு Puducherry நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், நெல் ஜெயராமன் இயற்கை பலப்பயிர் சாகுபடியாளர்கள் சங்கத்தின் ஒருங்கிணைந்த தலைவர் ராஜா வேணுகோபாலிடம் இலவசமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலாம் சமூக இலக்கியம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அமைப்பு நிறுவனர் இளங்கோவன், முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீரத்தாய்மார்கள் நலசங்கத்தின் நிறுவனர் மோகன், முன்னாள் தலைமை ஆசிரியை வாசுகி ராமமூர்த்தி ஆகியோர் மரபு நெல் விதைகள் குறித்து விளக்கம் அளித்தனர். பொத்திக் நிறுவனர் பரமேஸ்வரி வரவேற்றார். மாணவர் தனுஷ் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் விவசாயிகள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கினார். மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில அம்மா பேரவை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சராக உருவாக்க தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாகும். Puducherry யிலும் கூட்டணி ஆட்சி அமைய பாடுபட வேண்டும். Puducherry யில் வக்பு வாரியம் கடந்த 10 ஆண்டுகளாக அமைக்கப்படாததற்கு கண்டனம். முஸ்லிம் சமூக நலனுக்காக உடனடியாக வாரியம் அமைக்க அரசை வலியுறுத்துதல். ரெஸ்டோ பார்கள் சட்டவிரோதமாக டிஸ்கோ நடனங்கள் நடத்துவதை நிறுத்த உரிய துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜிப்மர் வேலைவாய்ப்பில் Puducherry மாணவர்களுக்கு 1/3 பங்கு இடஒதுக்கீடு வழங்க மத்திய அரசை வலியுறுத்துதல் போன்ற பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில இணை செயலாளர்கள், மகளிர் அணி, இளைஞர் பாசறை, தொழிற்சங்க பிரிவு, சிறுபான்மை பிரிவு, மீனவர் அணி உள்ளிட்ட பல பிரிவு தலைவர்கள் மற்றும் கழகத்தினர் பங்கேற்றனர். உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், Puducherry நகரப்பகுதியில் வாழும் பொதுமக்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைக்காததால் பொதுமக்கள் பல நோய் தாக்கங்களுக்கு உள்ளாகின்றனர். அதில் குறிப்பாக சிறுநீரக கோளாறால் அதிக மக்கள் பாதிக்கப்பட்டு கிட்னி செயலிழப்பிற்கு உள்ளாகின்றனர். அதே நேரத்தில் சிறுநீரகத்தில் ஏற்படும் சிறுநீரக கற்களால் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் Puducherry இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகின்றனர். தற்போது இந்த சிகிச்சைக்கான முக்கிய கருவியான ESWL என்ற சிறுநீரக கல் அகற்றும் கருவி பழுதாகி பயன்பாட்டில் இல்லாமல் உள்ளதாக தெரிகிறது. இதனால் சிறுநீரக கல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் வலியால் துடித்து அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இப்படி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற முடியாமல் வலியால் அவதிப்படும் நோயாளிகள் தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற ஏறக்குறைய ரூபாய் 30,000த்திற்கு மேல் செலவு செய்ய நேரிடுகிறது. பொதுமக்கள் இந்த சிகிச்சைக்கு கடன் பெற்று பணம் கட்ட நேரிடுவதால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். ஆகையால் நிலைமைகளை கருத்தில் கொண்டு சிறுநீரக கல்லை அகற்றும் ESWL என்ற கருவியை புதிதாக தருவித்து அரசு பொது மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து உதவுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவ கண்காணிப்பாளராக இருந்த டாக்டர் செவ்வேல் சுகாதாரத்துறை இயக்குநராக நியமிக்கப்பட்ட பிறகு அங்கு மருத்துவ கண்காணிப்பாளர் பதவி காலியாக இருப்பதால் மருத்துவமனையில் நிர்வாக குறைபாடு அதிக அளவில் காணப்படுகிறது. இதனை தங்கள் கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்வதுடன் இதற்கான தீர்வை துரிதமாக முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தெரிவித்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தொடர்ந்து கோரிக்கைகளை வைத்து முழுமையாக நிறைவேற்றி வருகிறார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் விரிவாக்கம் 2ஆம் குறுக்கு தெருவில் ரூபாய் 16 லட்சம் செலவில் கழிவுநீர் கால்வாய் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், பெண்கள் கலந்து கொண்டனர். Puducherry சுப்ராய பிள்ளை சத்திரம் கென்னடி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ புற்று மாரியம்மன் ஆலய திருவிழா ஆகஸ்ட் 12ஆம் தேதி கணபதி ஹோமம், கொடியேற்றுதல், காப்பு கட்டுதல் மற்றும் அன்னதானத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஊரணி பொங்கல் விழா, எல்லை காப்பு அமைத்தல், அபிஷேக ஆராதனை நடைபெற்று விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சக்திகரக ஊர்வலம், சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவனரும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நேரு என்கின்ற குப்புசாமி மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க இளைஞரணி தலைவர் ரகு என்கின்ற ரகோத்தமன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சாகை வார்த்தல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். முன்னதாக சுவாமிக்கு பால் அபிஷேகம், சந்தனக்காப்பு அலங்காரம், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இவ்விழாவில் சசி, ஜோதி, கண்ணதாசன், அன்பழகன், ராஜா, அலெக்ஸ், சதீஷ், அரவிந்த், ஜெகன், சூர்யா மற்றும் மக்கள் நல்வாழ்வு சங்கத்தினர், அறங்காவல் குழுவினர், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் ஆனுவல் ஸ்கூல் மேகசின் என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவில் பாரதிதாசன் பேரனும் மன்னர் மன்னன் மகனும் ஆகிய பாரதி மற்றும் வட்டமிரண்டன் பள்ளி துணை ஆய்வாளர் செல்வி மற்றும் பேராசிரியர் பூங்குழலி, பட்டிமன்ற பேச்சாளர் அமலோற்பவமேரி ஆகியோர் கலந்து கொண்டு ஆண்டிதழை வெளியிட்டனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் புவனேஸ்வரி வரவேற்புரை வழங்கினார். பின்னர் பள்ளி துணை ஆய்வாளர் தலைமையேற்றார். ஆண்டுமலர் இதழை தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை தலைவர் திலகவதி மற்றும் உறுப்பினர்கள் இதழை பெற்றுக் கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி ஊழியர்கள் செய்தனர். விழாவில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
வட்டம் 2இன் பள்ளி துணை ஆய்வாளர் அவர்களுக்கு பள்ளி ஆசிரியர் திருமதி மாலதி அவர்கள் பொன்னாடை போட்டி மரியாதை செய்தார். திருமதி பூங்குழலி அவர்களுக்கு பள்ளி ஆசிரியர் திருமதி சுதாமதி அவர்கள் பொன்னாடை போட்டி மரியாதை.
சர்வதேச நகரமான ஆரோவில் அறக்கட்டளையின் முன்னாள் தலைவராக இருந்தவர் கரண் சிங். இவர் ஆரோவில் பகுதிக்கு வருகை புரிந்து வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆய்வு நடத்தினார். குறிப்பாக கிரவுண்ட் சாலை திட்டம், மாத்தீர் மந்திர் ஏரி அமைக்கும் பணிகளை பார்வையிட்டார். தொடர்ந்து ஆரோவில் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பிரதிநிதிகளுடன் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் அறக்கட்டளை செயலாளர் ஜெயந்தி ரவி, மாத்தீர் மந்திர் நிர்வாகி ஜூடித், ஆரோவில் நகர வளர்ச்சி கவுன்சில் ஜெயா, அறக்கட்டளை சிறப்பு அதிகாரி சீதாராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஆரோவில் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் ஜெயந்தி ரவியை பாராட்டினார்.
Not later, because there were lots of other options.
No.
Somebody said put it in Bharat Bhavan, somebody said put it here, put it there.
Of Auroville. Nobody better than Dr. Karan Singh can write about it, and you can see it come out that
I gave an interview about somebody doing an interview with it.
Okay.
I was sitting with all of them, we were sitting away for lunch sometime. Very good. I've had a cup of coffee. I'm already late in fact, because I was supposed to leave at 11. So I will in fact take leave. I was just waiting to say hello to them. And they were all very cool with me.
Puducherry carrom academy மற்றும் HRC SS sports academy சார்பில் 18வது ஆண்டு மாநில அளவிலான 3 நாள் கேரம் போட்டி துவக்க விழா முத்தியால்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கேரம் அகாடமி செயலாளர் சதீஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் SP Rachana Singh, ஈரம் அறக்கட்டளை நிறுவனர் ராஜேந்திரன், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் பிரமிளா தமிழ்வாணன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாணவர் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன், காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் மருது பாண்டியன், Puducherry விளையாட்டு சங்க தலைவர் வளவன், ஜூடோ சங்க சந்தோஷ்குமார், SS sports academy தலைவர் சொக்கநாதன், உதயகுமார், அறிவுமணி, சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் Puducherry யை சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள், தனியார் பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு வரும் ஆகஸ்ட் 24ஆம் தேதி பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது. ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கரிக்கலாம்பாக்கம் கிராமத்தில் உள்ள இடுகாட்டு பாதைக்கு நீண்ட நாட்களாக சாலை வசதி இல்லாததால் மழைக்காலங்களில் இறந்தவர்களின் சடலங்களை மண்பாதையில் எடுத்து செல்ல பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதனை அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் முயற்சியின் காரணமாக சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நெட்டப்பாக்கம் கொம்பின் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் 15 லட்சம் செலவில் தார் சாலை அமைப்பதற்கு பணி ஆணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் கொம்பின் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், முதல்நிலை பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ் மற்றும் அப்பகுதி NR Congress நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆகஸ்ட் 13ஆம் தேதி திருவண்டார்கோவில் விழுப்புரம் டு பாண்டி சர்வீஸ் ரோட்டில் உள்ள தார்பாலின் கடையிலும் மதகடிப்பட்டு நல்லூர் ரோட்டில் உள்ள ஹார்ட்வேர் கடையிலும் பூட்டுகளை இரும்பு கம்பியால் உடைத்து மர்ம நபர்கள் ரூபாய் 63,000 மற்றும் 10,000 திருடி சென்றனர். இந்த புகாரின் அடிப்படையில் திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கதிரேசன் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். Puducherry முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், மேற்கு புறம் காவல் கண்காணிப்பாளர் வம்சிதா ரெட்டி ஆகியோரின் உத்தரவின் பேரில் நெட்டப்பாக்கம் காவல் ஆய்வாளர் கீர்த்திவர்மன் மேற்பார்வையில் 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. மதகடிப்பட்டு, திருவண்டார்கோவில், கண்டமங்கலம், திருக்கனூர், வில்லியனூர், ரெட்டியார்பாளையம், லாஸ்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள CCTV காட்சிகள் ஆய்வு செய்தனர். இதில் 3 நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டது. அவர்களில் லாஸ்பேட்டை லெனின் நகர் சாமி பிள்ளை தோட்டத்தை சுனில் கைது செய்யப்பட்டார். விசாரணையில் அவர் 2 கடைகளிலும் நண்பர்கள் இருவருடன் சேர்ந்து செய்ததாகவும் கொள்ளையடித்த பணத்தை பங்கிட்டுக் கொண்டதாகவும் ஒப்புக்கொண்டார். அவரிடமிருந்து திருட்டில் பயன்படுத்திய செல்போனும் ஒரு பகுதி ரொக்கமும் மீட்கப்பட்டது. பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய காவல்துறையினர் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள மேலும் 2 குற்றவாளிகளை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். சம்பவத்தை CCTV மூலம் துரிதமாக விசாரித்து குற்றவாளியை கைது செய்த காவல்துறையினரை மேற்கு கண்காணிப்பாளர் வம்சிதா ரெட்டி பாராட்டினார். Puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வாழைக்குளம் பகுதியில் உள்ள ஜெயமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு Puducherry பாஜக தலைவர் VP ராமலிங்கத்தை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பஞ்சாயத்தார்கள் ராஜ்பவன் தொகுதி பாஜக அலுவலகத்தில் அவரை சந்தித்து அழைப்பிதழை வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு பாஜக வல்லுநர் பிரிவின் மாநில அமைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் சுசீலா மற்றும் விக்னேஷ், ஊர் பஞ்சாயத்தார்கள் ஐயப்பன், சரவணன், அருண், முருகன், இளவரசன், குப்புசாமி மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Puducherry உப்பளம் ஆட்டுப்பட்டியில் அமைந்துள்ள பத்ரகாளியம்மன் கோவிலில் 31வது ஆண்டு திருவிழா காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. விழாவில் பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் விரதம் இருந்த பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். முன்னதாக கரக புறப்பாடு நடைபெற்று முக்கிய வீதிகள் வழியாக ஆலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
Puducherry அருகே கீழ்புத்துப்பட்டு ஸ்ரீ போத்திலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகள் திருவுருவ சிலை பிரதிஷ்டை விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கணபதி பூஜை, அணுக்கை, கலச பூஜை, ருத்ர ஜபம், யாக ஹோமம், நிறைவேள்வி, உலக மகான் காலஞானி ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவில் வீரம் பட்டலைய சுவாமி ஜெகத்குரு ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமிகளின் 8வது தலைமுறை கலந்து கொண்டார். மேலும் கொள்ளுப்பேரன் பிரம்மாங்காரு மடமும் கலந்து கொண்டார். Puducherry உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமை தாங்கினார். தவத்திரு சக்தி போகர்தாசன் சுவாமிகள், ஸ்ரீமத் போகரின் புவனேஸ்வரி பீடம், சென்னை சர்வேஸ்வரன் அறங்காவலர், சென்னை ஸ்ரீ காளிகாம்பாள் கமடேஸ்வரர் தேவஸ்தானம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சதுரகிரி மூலிகை மரசித்தர் தவத்திரு சிவமுனியசாமி, ஒருங்கிணைப்பாளர் ரகுபதி, சென்னை ஸ்ரீ காளிகாம்பாள் கமடேஸ்வரர் தேவஸ்தானம் மொன்னையம்பேட்டை கிராம நாட்டாமைகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இவ்விழாவை ஸ்ரீ VP சுவாமிகள் பாரம்பரிய கலாச்சார மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் குருவருள் செல்வர் மருத்துவர் இருசப்பன் சுவாமிகள், Puducherry ஸ்ரீ VP சுவாமிகள் பாரம்பரிய கலாச்சார மருத்துவ ஆராய்ச்சி நிறுவன தலைவர் பரத், விழுப்புரம் மாவட்ட அகில இந்திய சூர்யா நற்பணி இயக்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் தீபக் சூர்யா ஆகியோர் தலைமையில் ஏற்பாடு செய்திருந்தனர். Puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு இளம்பச்சை மற்றும் கரும்பச்சை பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.
காரைக்கால் மாரியம்மன் கோவில் வீதியில் வசிக்கும் ஒருவரின் இல்லத்தில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் உள்ளே நுழைந்து நகை, பணம் போன்ற பொருட்களை திருட முயன்றுள்ளார். இதை கவனித்த அங்குள்ள பொதுமக்கள் உடனடியாக அவரை பிடித்து தடியால் அடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானதால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் சர்ச்சை பேசப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே உள்ள இடையஞ்சாவடி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஆலயம் புனரமைத்து சிற்ப சாஸ்திர முறைப்படி 3 நிலை ராஜகோபுரம் அமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வருகின்ற செப்டம்பர் 14ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிலையில் கும்பாபிஷேகத்திற்கான பந்தக்கால் நடுதல் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவ சீனிவாச பெருமாள் ஆலயத்தில் வாயல்படி அமைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஆலய வளாகத்தில் கணபதி ஹோமத்துடன் படிப்பூஜை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பின்னர் ஆலய வளாகத்தில் படி நிறுவப்பட்டது. இதில் இடையஞ்சாவடி பகுதியை சேர்ந்த ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.